எல்லா நதிகளும் ஒரே கடலில் தான் கலக்கின்றன என்பது போல எல்லா மதங்களும் ஒரே கடவுளிடம்தான் அழைத்துச் செல்கின்றன என்று சில நெஞ்சு நக்கைகள் பேசுகிறத கேட்டிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும் போதெல்லாம்
சரி சரி படுமா, முதலுதவி பண்ணணும்ல
என்று சொல்கிற சுறாப்படுத்து கமெடியன் தான் எனக்கு நினைவுக்கு வருவார். ஏன்னா கடவுள் ஒருத்தர் தான்னு சொன்னால் நாத்திகர் உட்பட நாம் எல்லோருமே கடைசியில் அந்த ஒருத்தர் முன்னாடி தானே நின்னாகணும். அப்படி இருக்கும்போது மதங்கள் தான் கடவுள்கிட்ட கூட்டிகிட்டு போகுதுன்னு சொல்கிறதே மடத்தனம். இதில் எல்லா மதங்களும் ஒரே கடவுள்கிட்ட தான் கூட்டிகிட்டு போகுதுன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பித்தலாட்டம். நாம் எல்லோரும் ஒரு மலையுச்சியிலேருந்து குதிச்சா என்ன நடக்கும்? நம்மள சில பேர் பாதியிலே பறந்து பக்கத்து கிரகத்துக்கு போயிடுவோமா? எல்லோரும் தரைக்கு தானே வந்து சேர்ந்தாகணும். அப்படி நீங்கள் குதிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து, ஜி நீங்கள் எந்த கலர் சட்டை போட்டுட்டு குதிச்சாலும் தரைக்கு தான் வந்து சேருவீங்க, அதனால் தைரியமாக குதிங்க ஜி அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய போங்கு. எல்லா மதங்களும் ஒரே கடவுள்கிட்ட தான் கூட்டிகிட்டு போகும்னு சொல்கிறதும் அப்படிப்பட்ட போங்கு தான். ஆனால் மத நல்லிணக்கம் பேசுகிற எல்லா நெஞ்சு நக்கிகளும் இந்த கடல் நதி கதையை ரொம்ப பெருமிதத்தோடு சொல்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் மதம்னா என்னன்னே தெரியலை. ஆனால் மதங்களை குறித்து இவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு மடத்தனத்தை நம்புகிற மதம்னா என்னன்னே தெரியாத கூட்டம் இன்னொன்று இருக்குது. எல்லா மதங்களும் ஒரே கடவுள்கிட்ட தான் கூட்டிகிட்டு போகுதுன்னு இந்த கூட்டம் சொன்னால், எங்கள் மதம் மட்டும்தான் உங்களை கடவுள்கிட்டயே கூட்டிகிட்டு போகும்னு அந்த கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ப்ராட்டஸ்டன்ட்டுகள் அந்த கூட்டத்தில் ஒருத்தவங்க தான். ப்ராட்டஸ்டன்டிசத்தில் சேரலைன்னா நீங்கள் பரலோகம் போக மாட்டீங்கன்னு நம்புகிற ஒரு ப்ராட்டஸ்டன்ட் ஒரு வடிகட்டின மடையன். ஏன்னா அவன் நம்புறது தான் உண்மைன்னு சொன்னால் கோடிக்கணக்கான ப்ராட்டஸ்டன்ட்டுகளை காட்டிலும் யோக்கியமாக வாழ்ந்த வாழ்கிற பல கோடிக்கணக்கான இந்துக்களையும் நாத்திகர்களையும் முஸ்லிம்களையும் கத்தோலிக்கர்களையும் கடவுள் நரகத்துக்கு அனுப்பிடுவார் அப்படின்னு அர்த்தமாகுது. அதாவது உத்தமமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக அத்தனை கோடி பேர் பட்ட அவ்வளவு கஷ்ட நஷ்டங்களையும் தியாகங்களையும் கடவுள் குப்பையை போல தூக்கி எறிஞ்சிடுவார் அப்படின்னு அர்த்தமாகுது. ஆனால் அப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை எப்படி கடவுளால் செய்ய முடியும்? ப்ராட்டஸ்டன்ட்டுகளும் அவர்களை போன்றவர்களும் கடவுளை நல்லவர்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அன்பிற்காகவும் நியாயத்திற்காகவும் இத்தனை கோடி பேர் செய்த எந்த தியாகத்தையும் மதிக்காத ஒரு கடவுளை நல்லவர்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? அப்படின்னா இங்கே ரெண்டு வாய்ப்புகள் தான் இருக்கு. ஒன்று, கடவுள் கெட்டவராக இருக்கணும், அல்லது எங்கள் மதம் மட்டும்தான் சொர்க்கத்துக்கான டிக்கெட் என்கிற இவர்களுடைய நம்பிக்கை தவறாக இருக்கணும். கடவுள் கெட்டவராக இருக்கவே முடியாது அப்படின்னா எங்கள் மதம் மட்டும்தான் மனிதனை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லும் என்கிற இவர்களுடைய நம்பிக்கை தான் தவறு. நான் ஏற்கனவே சொன்னபடி மலையுச்சியிலேருந்து குதிக்கிறவங்க எல்லோருமே தரைக்கு தான் வந்து சேர்ந்தாகணும் என்பது போல விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் எல்லோரும் ஒரு நாள் நம்மை படைத்த கடவுள் முன்பு தான் நின்றாகணும். அதுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக எதுவும் செய்ய தேவையில்லை, செத்தா மட்டும் போதும்.
ஏய்!
அந்த நாளுக்கு பின்பு என்ன என்பதுதான் உண்மையிலேயே நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. அதாவது மலையுச்சியிலேருந்து குதிக்கிறவங்க எல்லோருமே தரைக்கு தான் வந்து சேருவாங்கன்னாலும் அதற்கு பிறகு எத்தனை பேர் பொழைச்சிருப்பாங்க அல்லது பொணமாயிருப்பாங்கன்னு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு பேராஷூட்டை கட்டிக்கிட்டு அதை செலுத்த வேண்டிய விதத்தில் செலுத்தினவன் தரையை சேர்ந்த பின்பு உயிரோடு இருப்பான். ஆனால் பேராஷூட்டையும் புவியீர்ப்பு விசையையும் மற்ற நியமங்களையும் மதிக்காம தன் இஷ்டத்திற்கு குதிச்சவன் தரையை தொடாத வரைக்கும் தான் உயிரோடு இருப்பான். அதே போல இந்த வாழ்க்கையை நியாயமாக பரிசுத்தமாக வாழ்ந்தவனுடைய முடிவுக்கும் அநியாயமாக அசிங்கமாக வாழ்ந்தவனுடைய முடிவுக்கும் ஒரு வித்தியாசம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும் தானே. அந்த முடிவுகளைத்தான் சொர்க்கம் நரகம் என்று ஆபிரகாமிய மதங்களும் உலகின் எல்லா பௌராணிக மதங்களும் அழைக்கின்றன. ஆனால் சொர்க்கத்தையும் நரகத்தையும் குறித்து நமக்கு இருக்கும் சில அரைகுறையான புரிதல்கள் மனித வாழ்வுக்கு இப்படி ஒரு முடிவு இருந்தே ஆகணுங்கிறத நம்ப விட மாட்டேங்குது. ஆகையால ஒரு சின்ன விளக்கம். டிரைவிங் ஸ்கூல் மைதானத்தில் கார் ஓட்டுறது காலம் முழுக்க அங்கேயே கார் ஓட்டுறதுக்கா? மெயின் ரோடுகளில் ஓட்டுறதுக்கு தானே. அதுபோல் இந்த உலக வாழ்க்கை கொடுக்கப்பட்டது இந்த உலகத்திலேயே வாழ்வாங்கு வாழ்வதற்காக அல்ல, பரலோகத்தில் வாழ்வதற்கு தான். அதற்காக பரலோகம் என்பது ஒரு இடம்னு அர்த்தம் அல்ல. இறைவனுடைய அருகாமைக்கு பெயர் தான் பரலோகம். ஆனால் இறைவனுடைய அருகாமையில் தங்குவதற்கு நமக்கு சில தகுதிகள் தேவைப்படுது. இறைவனுடைய அன்பு எந்த தகுதியையும் எதிர்பார்க்காதுனாலும் இறைவனுடைய இயற்கையும் மனித இயற்கையுமே சில தகுதிகளை அவசியமாக்குது. ஒரு நாள் ராத்திரி நீங்கள் பாத்ரூமில் குளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நடுவில் திடீர்னு கரண்ட்டு போயிடுது. தட்டு தடுமாறி குளிச்சு முடிச்சு பார்க்கும்போது தான் நீங்கள் துண்டையே கொண்டு வரலன்னு தெரியுது. கதவை திறந்துட்டு வெளியே போகலாம்னு பார்த்தா ரூம் ஜன்னல் திறந்துருக்குது. போட்டிருந்த துணியை வேற ஊற வச்சுட்டீங்க. சரி, கரண்ட்டு தான் இல்லையே, இருட்டாக தானே இருக்குங்கிற தைரியத்தில் வெளியே போகிறீங்க. ஒரு 4 அடி எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த நேரம் பார்த்து இந்த சனியை முடித்த கரண்ட்டு சடார்னு வந்துடுது. எப்படி இருக்கும் உங்களுக்கு? என்ன பண்ணுவீங்க? திடுதிடுன்னு ஓடி ஏதாவது ஒரு சவுத்தோரத்தில் ஒளிஞ்சிக்குவீங்க. ஏன்? யாராவது அப்படி ரூல்ஸ் போட்டிருக்காங்களா? இல்லையே. அப்புறம் ஏன் ஒளிஞ்சிக்கிறீங்க? கூச்சம். நம்முடைய நிர்வாணத்தை வேற யாரும் பாத்திரக்கூடாதுங்கிற கூச்சம். நம்முடைய நிர்வாணம் மற்றவர்களுடைய பார்வைக்கு மறைவாக இருக்கிற வரைக்கும், அதாவது நாம் இருட்டில் இருக்கிற வரைக்கும் நம்மளால் எந்த உறுத்தலும் இல்லாமல் தெரிய முடியுது. ஆனால் திடீர்னு அது வெளிச்சத்துக்கு வந்துட்டா, 4 பேரோட பார்வையில் பட்டுட்டா நம்மளால் அதை தாங்கிக்க முடியல. ஆனால் இங்கே நாம் இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும். நமது உடம்பின் நிர்வாணத்தை கூட நாம் ஒரு சிலரை பார்க்க அனுமதிக்கிறோம். ஆனால் நமது உள்ளத்தின் நிர்வாணத்தை யாரையும் பார்க்க விட மாட்டேங்கிறோம். நமது நெருக்கமான உறவுகள்கிட்ட கூட நாம் திறந்து காண்பிக்காத பல ரகசியமான நிர்வாணங்கள் நம்ம எல்லார்கிட்டையும் இருக்குது. துரோகங்கள், சந்தேகங்கள், காமங்கள், பொறாமைகள் போன்ற நம்முடைய பல நிர்வாணங்களை நம்ம யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கிறோம். ஆடைகளை வச்சு நமது உடம்பின் நிர்வாணத்தை நாம் மறைச்சிக்கிற மாதிரி நல்ல பேச்சையும் கனிவான நடத்தைகளையும் வச்சு நமது உள்ளத்தின் நிர்வாணங்களை நாம் சக மனிதர்களிடமிருந்து மறைச்சிடுறோம். ஆனால் இந்த உலகத்தில் மனிதர்கள் மத்தியில் மட்டும்தான் இந்த ஒளிவு மறைவெல்லாம் சாத்தியம். இறைவன் முன்பு இது சாத்தியமே இல்லை. எப்படி லைட் வெளிச்சம் வந்த உடனே நம்முடைய நிர்வாணம் எல்லாருக்கும் வெளிப்பட்டுடுதோ, அதே போல இறைவனுடைய ஒளி பிரகாசத்தின் முன்பு நம்முடைய இருதயத்தின் நிர்வாணங்கள் எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிடும். ஆனால் நமது அசிங்கங்களை மட்டும்தான் மனிதர்கள் இப்படி மறைச்சு வைக்கிறோமான்னா கண்டிப்பாக இல்லை. மனிதர்களில் சில புனிதர்கள் சக மனிதர்களுடைய நலனுக்காக பல உண்மைகளையும் தங்களுடைய தியாகங்களையும் கூட மறைக்கிறாங்க. அவைகளுக்காக கெட்ட பெயர் எடுத்து மற்றவர்களால் அசிங்கப்படுத்தப்பட்டு காயப்படுறாங்க. இறைவன் முன்பு நாம் எல்லோரும் நிற்கும் அந்த நாளில் நம்முடைய அசிங்கங்கள் மட்டும் இல்லாமல் அந்த புனித ஆத்துமாக்களுடைய உத்தமமும் வெளிச்சத்துக்கு வரும்.
சக மனிதனை நேசித்து இந்த வாழ்க்கையை நியாயமாக வாழ்ந்து தனது அன்பும் நேர்மையும் சக மனிதர்களால் புரிந்து கொள்ளப்படாமல் நிந்திக்கப்பட்டு இந்த வாழ்க்கையில் அவமானத்தையும் வேதனையும் மட்டுமே அனுபவித்த புனிதர்கள் இறைவனை சந்திக்கும் நாளில் தாயின் மடியை தேடி அடைந்த பிள்ளையாக அவரை விட்டு நீங்காம தங்கி இளைப்பாறுவாங்க. இதைத்தான் கத்தோலிக்கம் சொர்க்கம்னு சொல்லுது. ஆனால் தனது வாழ்க்கையை தனது சுயத்திற்கு அகம்பாவத்திற்கு தீனியாக ஆக்கி சக மனிதர்களை வஞ்சித்து வாழ்ந்தவனுக்கு இறைவனை சந்திக்கிற வரைக்கும் தான் நிம்மதி. சபை நடுவில் அமனமாக்கப்பட்டவன் இருட்டை தேடி ஓடி ஒளிவது போல ஒரு அயோக்கியன் பரிசுத்தமான இறைவனை காண கூசி போய் அவரை விட்டு தூர ஓடி ஒளிவான். மேட்டிமைகளும் துரோகங்களும் காமங்களும் பொறாமைகளும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு பாவி தனது அசிங்கம் தனது மனக்கண்ணில் கூட பட்டுவிடக்கூடாது என்பதற்காக இறைவன் இல்லாத ஒரு இருட்டை தானே வாஞ்சிக்கிற அந்த நிலைதான் நரகம். அதனால தான் நரகத்தின் கதவுகள் உட்புறமாக தாழிடப்பட்டிருக்கின்றன என்று C.S. Lewis சொல்றார். இப்போ நாம் பார்த்த விளக்கத்தில் எங்கேயாவது மதம் வந்துச்சா? எனது விளக்கம் உண்மைன்னு வச்சுக்கிட்டா சொர்க்கத்தையோ நரகத்தையோ தீர்மானிப்பது நாம் வாழ்கிற வாழ்க்கை தானே. அப்படின்னா ஒருத்தன் எந்த மதத்தில் இருந்தான் என்பதற்கும் அவனது மறுமைக்கும் எந்த தொடர்பும் இல்லை தானே. அதனால தான் சொல்கிறேன், மதங்களின் வேலை உங்களை கடவுளிடம் கொண்டு சேர்ப்பதே அல்ல. சரிங்க, அப்போ மதங்களுடைய வேலை தான் என்ன? ஒருத்தன் கடவுளை சந்திப்பதற்கும் மதம் தேவையில்லை, அவன் இறைவனடியை அல்லது சொர்க்கத்தை அடையவும் மதம் தேவையில்லைன்னா பிறகு மதங்கள் எதுக்கு தான் இருக்குது அப்படின்னு சிலர் கேட்கலாம். சொர்க்கத்துக்கும் நரகத்துக்குமான ஒரு மைய புள்ளியில் தான் நாம் எல்லோரும் பிறக்கிறோம். நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த இரண்டு திசைகளிலும் முன்னேற்றமும் பின்னடைவுமாக மாறி மாறி பயணிக்கிறோம். அதாவது அன்பு நம்மை இறைவனை நோக்கி முன்னகர்த்துகிறது, பாவம் இறைவனை விட்டு பின்னிழுக்கிறது. இறைவனை சந்திக்கும் அந்த நாளில் மேலும் இறைவனை நோக்கி ஈர்க்கப்படுகிற தூரத்தில் இருக்கிறோமா அல்லது அவரை வெறுத்து விலகுகிற தூரத்தில் இருக்கிறோமா என்பதுதான் மிச்ச கதை. நமது பிறப்பில் தொடங்கும் இந்த விமோச்சன பயணத்தின் பாதை லகுவாக இருக்குமா அல்லது பாரமாக இருக்குமா என்பதை தான் மதம் தீர்மானிக்குது. பிறப்பில் தொடங்கி கல்வி, திருமணம், பிள்ளைகள், சமூகம் என்கிற வழியாக இறப்பை கடந்து இறைவனை சந்திப்பது தான் பொதுவாக எல்லா மனிதர்களும் பயணிக்கிற பாதை. மகனாக, கணவனாக, தகப்பனாக, அயலானாக ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் நித்தியத்தை அவன் இறைவனோடு கழிக்கப் போகிறானா அல்லது தனிமையில் கழிக்கப் போகிறானா, அதாவது சொர்க்கத்திலா அல்லது நரகத்திலா என்பதை தீர்மானிக்குது. உதாரணத்துக்கு, இந்த வாழ்க்கையில வசதியும் கேளிக்கையும் மட்டும்தான் மிச்சம் என்று பேசுகிற ஒரு நாத்திக சமூகத்தில் பெத்தவங்களை அனாதையாக்கிட்டு லட்சங்களில் சம்பாதிக்க மாநகரங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் போகாத ஒரு மகன் மடையனாக பார்க்கப்படுறான். வீரமே பெரிதென்று பேசுகிற ஒரு சமூகத்தில் மானரோஷத்துக்காக எல்லாம் வன்முறையில் இறங்கினா பிள்ளைகள் அனாதை ஆயிடுமே என்று தயங்குகிற ஒரு தகப்பன் கோழை என்று நிந்திக்கப்படுறான். ஆண்மையே பெரிதென்று பேசுகிற ஒரு சமூகத்தில் மனைவியின் நியாயங்களுக்காக குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் வளைந்து கொடுக்காத ஒரு கணவன் பேடி என்று அசிங்கப்படுறான். கலவர காலங்களில் பக்கத்து வீட்டில் இருக்கும் வேற்று ஜாதி குடும்பத்தை காப்பாற்றுகிற ஒரு அயலான் துரோகி என்று தூற்றப்படுறான். இப்படி ஒரு மனிதன் நல்ல மகனாகவும் நல்ல கணவனாகவும் நல்ல தகப்பனாகவும் நல்ல அயலானாகவும் இருப்பதை சமூகங்கள் இன்னும் பல வகைகளில் கடினமாக்கி கொண்டே இருக்கின்றன. தேசத்திற்கு தேசம் இருக்கும் இந்த வேறுபாடுகளுக்கெல்லாம் எது காரணமாக இருக்கு? அந்தந்த சமூகங்களுடைய மதங்கள் தான்.
ஏன்னா செல்வம், கல்வி, அரசியல் என்று எல்லா விஷயங்களிலும் ஒரே மாதிரி வாய்ப்புகளை கொண்ட தேசங்கள் மதத்தில் மட்டும்தானே வேறுபடுது. அப்படின்னா அந்த சமூகங்கள் ஒரு மனிதன் மேல் வைக்கும் சுமை பாரமாக இருக்கா இல்லை லேசாக இருக்காங்கிறதுக்கு அந்த மதங்கள் தானே காரணமாக இருந்தாகணும். சரியான உணவின் வேலை வெறுமனே பசியை போக்குறது இல்லை, உடம்பை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறது தான் அப்படிங்கிற முடிவுக்கு எப்படி வந்தோம்? உடம்புல கொழுப்பை சேர்த்து சேர்த்து ஆரோக்கியத்தை சிதைக்கிற வேலையை நாம் சாப்பிட்ற உணவு தான் செய்யுதுங்கிறதுல இருந்து தானே. அப்படின்னா வாழ்க்கை என்று நாம் அழைக்கிற இந்த விமோச்சன பயணத்தை கடினமாக்குகிற வேலையை மதங்கள் மட்டுமே செய்கின்றன என்று சொன்னால் ஒரு சரியான மதத்தின் வேலை இந்த பயணத்தை எளிதாக்குவதாகத்தானே இருக்க முடியும். ஜாதி, இனவெறி, மூட நம்பிக்கைகள், துர்மரபுகள் போன்ற வலிமையான செயற்கையான தடைகள் தான் ஒரு மனிதன் நல்ல மகனாகவும் தகப்பனாகவும் கணவனாகவும் அயலானாகவும் இருப்பதை பாரமாக்குது. ஆனால் இப்படிப்பட்ட கேடுகளை கொண்டாடுகிற மதங்களால் கெடுக்கப்படாத ஒரு உதாரணத்துவம் வாய்ந்த சமூகத்தில் ஒரு மனிதன் நல்லவனாக இருப்பதற்கு எது தடையாக இருக்க முடியும்? அவனது சுயம் அல்லது அகம்பாவம் தான் தடையாக இருக்கும் இல்லையா? அப்படின்னா ஒரு நல்ல சமூகம் என்பது ஒரு மனிதன் நல்லவனாக இருப்பதற்கு அவனது சுயத்தை தவிர வேறு எந்த செயற்கையான தடையும் இல்லாதிருக்கிற ஒரு சமூகம் தானே. அப்போ இந்த ஜாதி, இனவெறி போன்ற மிருகங்களும் கொள்ளையர்களும் நடமாடாத பாதுகாப்பான பாதையாக ஒரு சமூகத்தை காவல் காப்பது தானே ஒரு மதத்தினுடைய வேலையாக இருக்க முடியும். கொஞ்சம் ருசிகரமான வார்த்தைகளில் சொன்னால், மதங்களின் வேலை மனிதனை பரலோகத்திற்கு அனுப்புவதல்ல, பரலோகத்தை மனிதனிடம் கொண்டு வருவதுதான் ஒரு மதத்தின் வேலை. அப்படிப்பட்ட ஒரு மதம் இருப்பதாக ஒரு பேச்சு அடிபட்டாலே அந்த மதத்தை கண்டுபிடிச்சி அதன் காலாகவோ கையாகவோ வாயாகவோ தன்னை ஆக்கிக்கிட்டு ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க உழைப்பது தன்னை யோக்கியன்னு நினச்சிக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் கடமை இல்லையா? ஒரு மனிதன் ஒரு மதத்தை பற்றி கொள்ள வேண்டியிருப்பது இதற்காகத்தான். நான் ஒரு கத்தோலிக்கனாக இருப்பதற்கு இதுதான் காரணம். இந்த இடத்துல மதத்திற்கும் ஒருவனுடைய விமோச்சனத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னா பிறகு சபை எதற்கு, இயேசுவினுடைய அவதாரம் எதற்கு என்பது போன்ற சில கேள்விகள் எனது சக கத்தோலிக்கர்கள் சிலருக்கே கூட வரலாம். ஆனால் இந்த வீடியோவில் அவைகளுக்கு நான் பதில் சொல்ல போகிறதில்லை. ஏன்னா எல்லா மதங்களும் ஒரே கடவுள்கிட்ட தான் கூட்டிகிட்டு போகுதுன்னு சொல்லி நெஞ்சுனக்கும் ஒரு கூட்டத்திற்கும், எனது மதம் மட்டும்தான் சொர்க்கத்துக்கான டிக்கெட் என்று சொல்லும் ஒரு கிணற்று தவளை கூட்டத்திற்கும் தான் இந்த வீடியோ. ஆனாலும் ஒரு கத்தோலிக்கனாக எனது நிலைப்பாட்டை மட்டும் அவங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். இயேசுவின் அவதாரம் இல்லாமல் மனிதன் பரலோகம் போக முடியாது என்று நான் தீர்க்கமாக நம்புகிறேன். ஆனால் கிறிஸ்தவனாக மதம் மாறாமல் ஒருவன் பரலோகம் போக முடியாது என்று நான் நம்பலை. நமது சபையும் அப்படி போதிக்கலை. இதற்கான விளக்கத்தை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். மதம் என்பதே விமோச்சன பாதை அல்ல, வாழ்க்கை என்று நாம் அழைக்கிற இந்த விமோச்சன பாதையில் கொள்ளையர்களும் மிருகங்களும் புகுந்துராமல் பார்த்துக்கிற காவலனாக இருப்பது தான் ஒரு மதத்தின் வேலை என்கிற இந்த உண்மை தெரியாதனால தான் ஒரு கூட்டம் மதங்களை சொர்க்கத்துக்கான டிக்கெட்டுன்னும் இன்னொரு கூட்டம் மதங்களை நதிகள்னும் பிணாத்திக்கிட்டு இருக்கு. சொர்க்க மதம் என்பது கூட வெறும் மடத்தனம் மட்டும்தான். ஆனால் இந்த மத நல்லிணக்கவாதம் என்பது ஒரு சூழ்ச்சி. ஏன்னா மதங்களை விதையடித்து மலடாக்கி அவைகளை சந்ததி இல்லாமல் ஒழிக்கிறதுல தான் மத நல்லிணக்கவாதத்தின் வெற்றியே இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க, எல்லா மதங்களையும் நான் ஏற்கிறேன்னு சொல்கிறது ஒரு பரந்த மனப்பான்மை இல்லையா? மதங்கள் தங்களுக்குள்ள அடிச்சுக்க வேணாமேங்கிற ஒரு நல்ல நோக்கத்தை சூழ்ச்சின்னு சொல்கிறது அபாண்டம் இல்லையா?
என்று சிலர் கேட்கலாம். பார்ப்பதற்கு ரொம்ப அப்ராணியாக தோன்றினாலும் இந்த மத நல்லிணக்கவாதம் உண்மையில் ஒரு அபாயகரமான கருத்தியல். எல்லோருக்கும் நண்பனாக இருப்பவன் ஒருவனுக்கும் நண்பன் அல்ல என்று அரிஸ்டாட்டில் சொன்னாராம். அதுபோல எல்லா மதங்களையும் ஏற்பதாக சொல்லும் இந்த கூட்டம் எந்த மதத்திற்குமே உண்மையாக இருக்கிறது இல்லை. ஏன்னா இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு முக்கியம் அவங்க மட்டும்தான். பாரு, நாமெல்லாம் எவ்வளவு பரந்த மனப்பான்மை கொண்டவங்களா இருக்கிறோம் என்று தங்கள் முதுகை தாங்களே தட்டி கொடுத்து கொள்வது ஒன்று மட்டும்தான் இவர்களுக்கு முக்கியம். அந்த போதைக்கு இவங்க தொட்டுக்கொள்ளும் வெறும் ஊறுகாய் தான் மதங்கள். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், மதங்கள் ஏன் ஒன்றுக்கொன்று முரண்பாடான சமூகங்களை உருவாக்குது? ஏன்னா மதங்களுடைய உலக சித்திரங்கள் ஒன்றுக்கொன்று முரண்பாடானவையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லா மதங்களையும் ஒரு சேர ஏற்பதுங்கிறது எப்படி சாத்தியமாகும்? நான் புவிமைய கோட்பாட்டையும் நம்புகிறேன், சூரியமைய கோட்பாட்டையும் நம்புகிறேன்னு ஒருத்தனால எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்கிறவன் ஒன்று பைத்தியமாக இருக்கணும் அல்லது ஃப்ராடாக இருக்கணும். ஏன்னா புத்தி சுவாதீனமுள்ள ஒருத்தன் முரண்பாடான விஷயங்களை ஏற்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அந்த விஷயங்களின் சாராம்சத்தை, தனிப்பட்ட அடையாளங்களை எல்லாம் வெட்டி எறிந்து விடுவது. அந்த பித்தலாட்டத்தை தான் இந்த மத நல்லிணக்கவாதிகளும் செய்கிறாங்க. தங்களுடைய பரந்த மனப்பான்மைக்குள்ளே அடைப்பதற்காக மதங்களுடைய தனிப்பட்ட அடையாளங்களை எல்லாம் உடைச்சி உடைச்சி எல்லா மதங்களையும் ஒரே மாதிரி முழுக்கட்டின்னு ஆக்கிறது தான் இவங்களுடைய முழு நேர வேலையே. உதாரணத்துக்கு, இயேசு கடவுள் இல்லை, அது கிறிஸ்தவர்களின் திரிப்பு. முகமது தீர்க்கதரிசி இல்லை, அது முஸ்லிம்களின் திரிப்பு. இவர்களெல்லாம் மிகப்பெரிய ஞானிகள் மட்டும்தான், இவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க இவங்களை கடவுளாகவும் தீர்க்கதரிசியாகவும் ஆக்கிட்டாங்க என்று இந்த கூட்டம் சொல்லுது. அதாவது இவங்க கிறிஸ்தவத்தை ஏற்றுக்குவாங்க, ஆனால் அது கிறிஸ்தவமாக இருக்காது. இவங்க இஸ்லாமையும் ஏற்றுக்குவாங்க, ஆனால் அது இஸ்லாமாக இருக்காது. ஏன்னா கிறிஸ்துவை கடவுள்னு சொல்லலைன்னா அது எப்படி கிறிஸ்தவமாகும்? முகமதுவை தீர்க்கதரிசின்னு சொல்லலைன்னா அது எப்படி இஸ்லாம் ஆகும்? இல்லாத கிறிஸ்தவத்தையும் இல்லாத இஸ்லாமையும் ரொம்ப பெருந்தன்மையோடு ஏற்றுக்கிற இவங்க பரந்த மனப்பான்மைக்கும் வடிவேலு திருடு கொடுத்த வெட்டாத கிணத்துக்கும் ஏதாவது ஒரே ஒரு வித்தியாசத்தை காட்ட சொல்லுங்க பார்ப்போம். தோலையும் தசையையும் இருட்டடிப்பு செஞ்சுட்டு எலும்புகளை மட்டும் படம் பிடிக்கிறது தான் எக்ஸ்ரே. அப்படி ரெண்டு பேரோட தலைகளை எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா ஒரே மாதிரியான ரெண்டு மண்டையோடுங்க தான் தெரியும், வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாது. அது மட்டுமல்ல, சுடுகாட்டில் கிடக்கும் ஒரு மண்டையோட்டின் போட்டோவுக்கும் உயிருள்ளவர்களின் இந்த எக்ஸ்ரேக்களுக்கும் கூட எந்த பெரிய வித்தியாசத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா மனிதர்களை வித்தியாசப்படுத்துவதும் அவர்களோட தனித்த அடையாளமாக இருப்பதும் தசையும் சதையும் தோலும் தானே. அதுபோல மதங்களை வித்தியாசப்படுத்துவதும் அவைகளுடைய தனிப்பட்ட அடையாளமாக இருப்பதும் அவைகளுடைய ஆத்திகம்தான். மதங்களோட கடவுள் சித்திரத்தையும் விமோச்சனவியலையும் நீக்கிட்டா, அதாவது மதங்களிடமிருந்து அவைகளுடைய ஆத்திகத்தை நீக்கிட்டா எல்லா மதங்களும் ஒரே மாதிரி தான் இருக்குங்கிறது மட்டுமல்ல, அவைகளுக்கும் நாத்திகத்திற்கும் கூட எந்த வித்தியாசமும் இருக்காது. ஏன்னா கிறிஸ்து இல்லாத கிறிஸ்தவத்திற்கும் நாத்திகத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? நபி இல்லாத இஸ்லாமுக்கும் நாத்திகத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? பரந்த மனப்பான்மைங்கிற பெயரிலும் மதங்களுக்கு இடையில சமாதானம் பண்ணுகிறோங்கிற பெயரிலும் மதங்களின் முகத்தை அழித்து செல்வாக்கை சரித்து நாத்திகத்தை வளர்க்கிற இந்த நயவஞ்சகத்திற்கு பெயர் தான் மத நல்லிணக்கவாதம். நாத்திகத்தின் ஸ்லீப்பர் செல்களாக இயங்கும் இந்த மத நல்லிணக்கவாதிகளை விட சுத்தமான நாத்திகர்கள் ஒருபடி மேலதான். ஏன்னா நாத்திகர்கள் அடுத்து கெடுக்கும் துரோகிகள் அல்ல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட இரையாற்றுப்படை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. Thank you.